ஆமக்கறி சீமானுக்கு எனக்கு பயம்லாம் கிடையாது. ஆமக்கறி சீமானுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன், நீ எங்கே நேரில் மாட்டினாலும் உனக்கு கண்டிப்பாக கழிச்சு தான் வீட்டுக்கே அனுப்புவேன், சரியா? அப்புறம் திமுக, நீ என்ன தடையாக போட்டாலும் மாநாடு நடக்கும்.
அந்த தற்கொலை என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆமக்கறி சீமான் அப்படின்றது. டேய் தற்கொலை நாயே, சோத்தை திங்கிறியா இல்லை சோத்தை விட்டு வேற எதுவும் திங்கிறியாடா? ஆ ஆமக்கறி சீமான். டேய், இலங்கையில் ஆமக்கறின்றது நம்ம ஊரில் எப்படி இட்லி தோசை கிடைக்குமோ அதே மாதிரி அங்கே கிடைக்கும்டா தற்கொலை நாயே. உனக்கு ஒன்றுமே தெரியாத நீ வந்து எங்கள் அண்ணனை போய் ஆமக்கறி சீமான் அப்படின்னு நீ வாட்டு பேசிக்கிட்டு இருக்க. அவரை பற்றி உனக்கு முதல் என்ன தெரியும்? உங்கள் அண்ணன் மாதிரி அப்படியே வருவார், ரேம்ப் வாக் பண்ணுவார், கழுத்தில் துண்டு எடுத்து போடுவார், செல்ஃபி எடுப்பார், போவார் அப்படின்னு நினச்சியா எங்கள் அண்ணனை? டேய், மண்ணுக்காகவும் மக்களுக்காக அரசியல் பண்ணுறவரா நாங்கள். உங்களை மாதிரி தற்குறிகள் கூட்டத்தை கூட்டிக்கிட்டு உங்கள் ஒரு 4 வாரம் 4 டைலாக்கை பேசிவிட்டு அப்படியே அதுக்காக அரசியல் பண்ண வந்தவங்க நாங்கள் இல்லை. 15 வருஷமாச்சு. 15 வருஷமாக 1.1லேருந்து இப்போ 8.2 வரை வந்திருக்கோம். ஒரு பொட்டு காசு கொடுக்கல யாருக்கும், எவன் இதையும் நாங்கள் கெடுக்கல, சரியா? நாங்களாக வந்து மக்கள்கிட்ட ஒரு ஒரு ஊராக போய் நான் எங்களோட கொள்கையை சொல்லி நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி தானே நாங்கள் ஓட்டு கேட்டு எங்கள் அண்ணன் வளர்ந்து இது இந்த அளவுக்கு வந்திருக்காரு. உங்களை மாதிரி உங்கள் அண்ணன் சினிமாவில் நடிச்சோன்னேவும் டைரெக்டாக வந்தோடனே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்லாம் நாங்கள் இது பண்ணல, சரியா? மக்களோட கஷ்டத்தை தெரிஞ்சு புரிஞ்சு எங்கள் அண்ணன் அதுக்கேற்ற மாதிரி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களை மாதிரி தற்கொலைத்தனமாக வேகமாக வருவாராம், ஃப்ளைட்லேருந்து இறங்கி வருவார், நேரடியாக வந்தோடனேவும் டேஜில் ஏறி அது ஏதோ ஒரு வாக்கு சொல்கிறாரு, அந்த வாக் பண்ணிவிட்டு ரேம்ப் வாக்கு அப்படின்றாங்க. அந்த வாக் பண்ணுவாராம், துண்டு எடுத்து போட்டு தலையில் நிற்க இன்னும் 2026 தேர்தல் முடிஞ்சோடனேவும் அந்த துண்டை உங்கள் அண்ணன் தலையில் தான் தூக்கி போட்டு போகணும், சரியா? எங்கள் அண்ணனை சொல்ல வந்துட்டியான் இந்த தற்கொலை நாய். ஏ நீ எங்களை அதுவும் அந்த கூட்டத்தில் சீமான் ஒழிய சீமான், டேய் நாய்களா, சீமான் ஒழியன்னு சொல்லி எங்கள் கூட்டத்தில் கத்தி என்ன பிரயோஜனம்? நீ கத்த வேண்டியதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக தான். எங்கள் அண்ணன் வந்து ஒன்றும் டாஸ்மார்க் ஒன்றும் திறந்து வைக்கல, எங்கள் அண்ணன் வந்து போதைப் பொருள் ஒன்றும் விற்கலை, எங்கள் அண்ணன் வந்து இந்த 1000 ரூபா கொடுத்து இலவசம் கொடுத்து மக்களை வந்து ஏழ்மைப்படுத்தலை, சரியா? பண்ணுறது எல்லாமே ஆளுங்கட்சி டிஎம்கே. அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க ஒரு துப்பு இல்லை வக்கு இல்லை இந்த அணில் குஞ்சுகளுக்கு. உடனேவும் சீமான் ஒழிய சீமான் ஒழியன்னு சொல்லி அப்படியே கத்தி கதற ஆரம்பிச்சிருது இந்த கூட்டம் ஃபுல்லாமே. சும்மா வெட்டி பந்தாங்க இவங்க எல்லாருமே, வெட்டி பந்தாதான். சும்மா அதாவது சினிமா மோகத்தில் அப்படியே மூழ்கி கிடக்கானுங்க. எங்கள் அண்ணன் அதான் அதை பட்டு தான் எங்கள் அண்ணன் வருத்தப்பட்டு தான் பேசுகிறாரு. ஒரு சினிமாக்காரன் வந்துட்டா நான் இப்போ தமிழ் தேசியத்தை உள்ளே கொண்டு வரேன் அப்படின்னா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு சொல்லி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். திடீர்னு ஒருத்தன் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னோட இரு கண்கள் அப்படின்னு சொல்கிறானே, அப்போ இத்தனை 10 வருஷம் 15 வருஷமாக நான் தமிழ் தேசியத்தை கொண்டு போய் மக்களிடம் போய் சேர்த்ததில் இவன் போய் வேஸ்ட் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் அந்த கோபத்தில் தான் கத்துறாரே தவிர அவரெல்லாம் விமர்சனம் பண்ணுற அளவுக்குலாம் அவர் ஆள் ஒன்றும் ஒருத்து கிடையாது. சரியா? நாங்கள் விமர்சனம் பண்ணுன்ற தேவையும் மயிரும் எங்களுக்கு கிடையாது. சரிங்களா? நீங்கள் கொள்கையை கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒன்றும் இது பண்ண போகிறோம். ஈவேரா அப்படி என்னது பெரிய சாதிச்சு கிழிச்சிட்டாரு சொல்லு? தமிழ் ஒரு சனியன்னு சொல்லி தமிழில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதை நீங்கள் வரவேற்கிறீங்களா சொல்லுங்கள்? தமிழில் அப்படி என்ன இருக்குது? வேலைக்காரிகிட்ட கூட நீ ஆங்கிலத்தில் பேசு, தமிழில் என்னத்துக்கு பேசுகிற அப்படின்னு சொல்கிறாரு. அதை இந்த தமிழக வெற்றி கழகம் வரவேற்குதா? ஆ? அந்த தற்கொலை நாயிட்டு தான் கேட்குறேன், அந்த சின்ன பையன்கிட்ட. இன்னும் உனக்கு ஓட்டு உரிமையே வந்திருக்காதுடா நாயே, ஓட்டு உரிமையே வரல, நீ எப்படி ஓட்டு போடுவ? அவன் முகரையை பார்த்தாவே தெரியுது. ஆ? சும்மா ஏதோ விமர்சனம் பண்ணணும், சீமான் ஆமக்கறி சாப்பிடு ஆமக்கறி ஒன்றும் தெரியாமல் நீ அரசியல் பேசாத தம்பி. சரியா? எல்லா கள நிலவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசு.